எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். parking படத்திற்கான சிறந்த துணை நடிகர் விருது, தேசிய அளவிலான விருது, எழுபத்தோராவது தேசிய விருதுகள் எனக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியோடு கூடுதல் மகிழ்ச்சியாக படத்திற்கு வந்து சிறந்த திரைக்கதை, சிறந்த படம் அப்படிங்கிற விருதுகளும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எல்லாவற்றிற்கும் இந்த படத்தினுடைய இயக்குனர் எனது அன்பு மகன் ramkumar பாலகிருஷ்ணனும், தயாரிப்பாளர் தம்பி சினீஷ் அவர்களும், சுதன் அவர்களும், இந்த படத்தினுடைய கதாநாயகன் அன்பு மகன் ஹரீஷ் கல்யாண் அவர்களும் மற்றும் கதாநாயகி எனது அன்பு மகள் இந்துஜா அவர்களும், இன்னும் இந்த படக்குழுவினரும் தமிழ் ரசிக பெருமக்களும் பத்திரிகை ஊடக நண்பர்களும் இந்த படத்தை சிறந்த படமாகவும் என்னை சிறந்த துணை நடிகராகவும் தேர்வு செய்த அந்த கமிட்டியினுடைய ஜூரிஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தமிழ் ரசிகப் பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்மேல் எல்லோரும் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டவன் செயல்.
நான் parking படத்தோட director ramkumar பாலகிருஷ்ணன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, parking படம் நேஷனல் அவார்டு வரைக்கும் இன்னைக்கு வின் பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது. ஸோ இதுக்கு சப்போர்ட்டா இருந்த எல்லா மக்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். ஏன்னா அந்த படம் அந்த ரிலீஸ் ஆன டைம்ல ஃப்ளட்டு. ஸோ அந்த சுச்சுவேஷன்லையும் இந்த படத்தை வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் போய் பார்த்து இதை வேர்ட் ஆஃப் மவுத்தா இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ஓடிடியில் இன்னைக்கு இந்த படம் இவ்வளோ ரீச் ஆகி ஒரு நேஷனல் அவார்டு கிடைக்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது ரொம்ப எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி, டெக்னீஷியன்ஸும் சரி, அவங்க வந்து எனக்கு கொடுத்த சப்போர்ட் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த படத்தை இந்த சின்ன ஒரு ஐடியாவை இதை படமா நம்ம பண்ணலாம், இதை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பி எனக்கு வந்து எனக்கு இந்த படத்தை கொடுத்த என்னோட அண்ணன் சினிஷ் அண்ணன், Soldiers Factory and Fashion Studio Sudhan சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த நேஷனல் அவார்ட் உண்மையிலேயே அன்பிலீவபிளா இருக்கு. என்னால் நம்ப முடியல. எங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா இதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துட்டு நான் அடுத்தடுத்த படங்கள்ல இதை வந்து கொண்டு போவேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. Love you all.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ வாத்தி வந்து எழுபத்தி ஓராவது நேஷ்னல் அவார்டு வந்து பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனுக்கும் இயற்கைக்கும் நன்றி. And thanks to all the juries, selectors, the committee, ministry எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட டீம், dhanush சார் இந்த படத்துக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த படத்தை எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் டைரக்டர் வெங்கி அட்லுரி இந்த படத்தை எனக்கு என்னை செலக்ட் பண்ணார். அப்புறம் ப்ரொடியூசர் நாகவம்சி, திருவிக்ரம், அப்புறம் இந்த சாங்ஸ் பாடின சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ், என் சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன், லிரிசிஸ்ட் எல்லாருக்குமே நன்றி. இதனுடைய ரெண்டாவது நேஷ்னல் அவார்ட். போன வாட்டி சூரரை போற்றுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடச்சிது, இந்த வாட்டி சாங்ஸ் கிடச்சிருக்கு. So I'm really really thankful and thanks to all the fans. என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much, it means a lot. Thank you.